Welcome back Nishi Diary Tamil. Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம நேற்று வீடியோவில் என்ன பார்த்தோன்னா தயிரோட நன்மைகள் என்னென்னு பார்த்தோம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, பொதுவாக எல்லாத்துக்குமே வரக்கூடியது, உங்களுக்கும் வரும் எனக்கும் வரும். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா கோபந்தாங்க. அந்த கோபத்தை எப்படி அடக்கலாம், அந்த கோபம் எதனால் நமக்கு வருதுன்றதான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். யாருக்கெல்லாம் அதிகமாக கோபம் வருன்றதை கமெண்ட் பண்ணுங்கள். அதாவது ஒரு சில சின்ன சின்ன விஷயங்கள் இருக்குது, அதுக்கெல்லாம் நம்ம கோபப்படுறோம். ஒரு முறை நான் சொல்கிறேன், நீங்கள் திருப்பி யோசித்து பாருங்கள். இப்போ வந்து ரோட்டில் நம்ம போயிட்டுருக்குறோம், நம்ம வண்டியை வந்து யாராவது முந்திட்டாங்க, ஐயோ இவன் முந்திட்டானேன்னு சிலவங்களுக்கு கோவம் வரும். சிலவங்க என்ன பண்ணுவாங்க, சரி அவருக்கு என்ன அவசரமோ போகிறாருன்னு சொல்லிட்டு விட்டுருவாங்க. அதுக்கும் சிலவங்களுக்கு கோபம் அதிகமாக வரும். அதே போல் சில ஆண்கள் வீட்டில் சாப்பிடும்போது உப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்குது, காரம் கம்மியாக இருக்குன்னா சிலவங்களுக்கு வந்து கோபம் வந்துடும் சாப்பாட்டு விஷயத்துலங்கும்போது. அதே போல் பெண்களை பார்த்தீங்கன்னா ஏதாவது ஃபங்க்ஷனுக்கு வந்து புடவை எடுக்கலை, இல்லைனா வந்து நம்ம பிடிச்ச இடத்துக்கு கூட்டிகிட்டு போகலைன்னா கண்டிப்பாக அந்த வீட்டில் பிரச்சனை வரதான் செய்யும். அதே போல் குழந்தைங்க வெளியே போகிறாங்க, பெரிய பிள்ளைங்களா தான் இருக்கிறாங்க, வெளியே போகிறாங்க, அங்கே அப்பா வந்து காசு செலவுக்கு காசு அதிகமாக கொடுக்கலன்னா அவங்க மேலே பயங்கரமாக கோபம் வந்துடும். மாமியார் மருமகள் பிரச்சனை, அதே போல் அண்ணன் தம்பி பிரச்சனை, இதெல்லாம் இந்த குடும்பத்துக்குள்ளேயே பாருங்கள் எத்தனை மனதாபங்கள் கோபங்கள் இதனாலே நமக்கு வருதுன்னு. ஆனால் ஒரு சில நிமிடங்கள் நம்ம அதை யோசித்தோன்னாக்கி கண்டிப்பாக இதிலிருந்து நம்ம வந்து விடுபடலாம். வாங்க இன்னும் மேலும் தகவல்களை நம்ம பார்க்கலாம். நம்ம உடம்பை பேணி காக்கிறது நம்ம கடமை. ஆனால் நம்ம என்ன பண்ணுறோம், நம்ம கோவப்படும் போது நூற்றுக்கணக்கான நரம்புகள் அது கூடால செயல்படுது. அது செயல்படும் போது அளவுக்கு அதிகமாக நம்ம கோபப்படும் போது அது என்ன ஆகுதுன்னா அந்த நரம்புகள் செயல் இழந்து விடுகின்றன. இதன் காரணமாக தான் மாரடைப்பு வருது. அதே போல் இதய பிரச்சனைகளும் அளவுக்கு அதிகமாக கோவப்படுவதனாலும் வருதுன்னு மருத்துவர்கள் சொல்லுகின்றனர். கோபம் நம்மளை அழிப்பதை விட கோபத்தை நாம் அழித்து விட வேண்டும். ஒரு வீட்டில் பிரச்சனை வரும்போது அந்த குழந்தைங்க அவங்க அப்பா கிட்ட பேசுகிறதுக்கு வர பயப்படுறாங்க. அப்படிங்கும்போது அந்த கோபத்தை நம்ம வந்து குறைச்சி நம்மளை நம்ம மாற்றிக்கிடுறது தாங்க ஒரு நல்ல ஒரு வழிமுறை. இது நம்ம உடம்புக்கும் சரி நம்ம குடும்பத்திற்கும் ரொம்பவே பயனுள்ளது. ஒரு எக்ஸாம்பிள் எடுத்துக்கொள்வோம். இப்போ உங்களுக்கு ஜலதோஷம் வந்திருக்கு. அப்போ நீங்கள் வந்து உங்களை ரொம்ப கஷ்டப்படுத்தாத வரைக்கும் நீங்கள் அதை பெருசாக நினைக்க மாட்டீங்க. அதே போல் தான் கோபம். ஒரு நாள் வந்து நமக்கு ரொம்ப ஜலதோஷம் 4 நாள் 5 நாள் நம்மளை தலை தூக்க முடியாத லெவல் வரும்போது தான் நமக்கு அதோட கஷ்டங்கள் தெரியும். அதே போல் தான் கோபம் வந்து அளவுக்கு மீறி நமக்கு வரும்போது நம்ம என்ன பேசுகிறோம் என்ன செய்கிறோங்கிறது நமக்கு தெரியாது, புரியாது. அதனாலே பல பிரச்சனைகள் வரும். திருப்பி நம்ம யோசிக்கும்போது ஐயோ நம்ம அன்னைக்கு கொஞ்சம் நிதானமாக இருந்திருந்தா இன்றைக்கி நமக்கு இவ்வளோ பிரச்சனை வந்திருக்காது அப்படின்னு யோசிக்கிற மனநிலைமையில இந்த கோபம் கொண்டு நம்மளை விடும்.
கோபப்படக்கூடாதுன்னு தான் நினைக்கிறேன், ஆனால் கோபத்தை கட்டுப்படுத்தணும்னு நினைக்கிறேன், ஆனால் முடியலை என்பார்கள் சிலர். ஆனால் kobam வந்தால் சாதிக்கப் போவது ஒன்றுமில்லை என்பதுடன் இழப்பது தான் நிறையவே இருக்கும். அதாவது kobam மனிதர்களுக்கு இயல்பானதே, ஆனால் kobam சரியான காரணத்துக்காக இருக்க வேண்டும். தேவையில்லாததுக்கெல்லாம் நம்ம கோவப்பட்டு நம்ம வாழ்க்கையை நம்மளே வந்து கெடுத்துக்க கூடாது. பூமியிலையும் சொர்க்கம் நரகம்னு ரெண்டெண்ணம் இருக்குங்க. அதாவது சொர்க்கம் என்பதெல்லாம் வேறெங்கும் இல்லைங்க, அது நம்மிடம்தான் உள்ளது. மூர்க்க குணம் கொண்டவர்கள் நரகவாசி, சாந்த குணம் கொண்டவர்கள் சொர்க்கவாசி. சாந்த குணம் கொண்டு இருக்கவங்க கிட்ட நம்ம எது சொன்னாலும் ஆன்னு சொல்லிட்டு அப்படியே தலையாட்டிட்டு போயிடுவாங்க. அதுதான் சொர்க்கம்னு சொல்கிறாங்க. பார்த்தீங்களா, நம்ம பூமியிலேயே சொர்க்கம் நரகம்னு நம்ம குணத்தை வச்சு எப்படி வந்து பிரிச்சிருக்காங்கன்னு. இனி இந்த kobam எப்படிலாம் வருதுன்னு பார்க்கலாம் வாங்க. இந்த கோபம் வரும்போது உங்கள் உடம்புல என்னென்ன ரியாக்ஷன் நடக்குதுன்றதை ஃபஸ்ட்டு கவனிங்க. இதய துடிப்பு அதிகமாக இருக்கா, இல்லைனா நீங்கள் வந்து படபடன்னு நகத்தை கடிக்கிறீங்களா, இல்லைனா வந்து வேகமாக வந்து சுவாசிக்கிறீங்களா, என்ன பற்களை கடிக்கிற, இல்லைனா கைகளை அப்படியே இறுக்கி பிடிச்சி முறுக்கிறது போலையும், இல்லைனா கையில் இருக்கக்கூடிய தூக்கி எரியணும், அந்த மாதிரி உங்களுக்கு என்ன தோணுன்றதை பற்றி நீங்கள் ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கோங்க. இந்த வசனத்தை நீங்கள் சொல்லி பாருங்கள். அமைதியாக இரு, பொறுமையுடன் இரு, சாந்தமாக இருன்னு உங்களுக்கு நீங்களே இதை வந்து மனசுக்குள்ளே சொல்லி பார்க்கணும். அதே போல் ஒருத்தங்க வந்து நம்மளை கோவப்படுத்துகிற மாதிரி பேசுகிறாங்களா, அப்போ லைட்டாக ஸ்மைல் பண்ணிவிட்டு அந்த இடத்த விட்டு காலி பண்ணிடுங்க. அவ்வளோ அப்படியும் முடியலை, மனசுக்குள்ளேயே நீங்கள் வந்து உங்களுக்கு ஏதாச்சும் தோணும் இல்லையா, அதை சொல்லி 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 உங்களை நீங்களே சாந்தப்படுத்திக்கோங்க. அப்படி இல்லை அடுத்து பார்த்தீங்கன்னா சுவாசிப்பதில் கவனம் செலுத்தலாம். இப்போ ஒருத்தவங்க நம்மளை கோவப்படுத்திகிட்டே இருக்காங்க, நம்ம அவங்க முன்னாடி எந்த ஒரு ரியாக்ஷனுமே பண்ண முடியாதுன்ற டைமில் நம்மளே நாமே சுவாசிக்கிறதுல வந்து நம்ம வந்து லைட்டாக பயிற்சி கொடுத்து நம்ம அதில் கவனத்தை செலுத்தினோன்னா கண்டிப்பாக நமக்கு வராது. ஒரு 1லேருந்து 6 நேரம் சுவாசிக்கிறது உள்ளே இழுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு 7 டைம் வந்து அப்படி நிதானப்படுத்திக்கோங்க. 1லேருந்து 8 டைம் வந்து அப்படியே வெளியிடுறது மாதிரி நீங்கள் அந்த ஒரு ப்ரீத்திங் பயிற்சி, சுவாச பயிற்சி பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு இந்த கோவத்துலேருந்து கண்டிப்பாக நீங்கள் விடுபடலாம். அடுத்ததில் பார்த்தீங்கன்னா இதாங்க ரொம்பவே மெயின். அதாவது ஒரு ஆஃபீஸ்லனாலும் சரி, இல்லைனா வந்து பெரியவங்கனாலும் சரி, இல்லைனா நம்ம ஃப்ரெண்ட்ஷிப்புக்குள்ளே சண்டை போட்டனாலும் சரி, இல்லைனா ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபுக்குள்ளே சண்டை போட்டிங்கனாலும் சரி, ஒரு பேப்பர் எடுங்க. சண்டையை போட்டாச்சு, ஒரு பேப்பரை எடுத்துக்கோங்க. அந்த பேப்பரை எடுத்து என்ன என்ன அவங்கள திட்டணுமோ எல்லாம் எழுதிக்கோங்க. என்னென்ன சொல்லணுமோ எல்லாம் எழுதிக்கோங்க. எழுதிக்கிட்டு ஒரு 10 நிமிஷம் அப்படியே ரிலாக்ஸாக இருங்க. அதுக்கப்புறம் நம்ம எழுதி முடிச்சதும் கோவம் நமக்கு தணிஞ்சு போகும். திருப்பி நீங்கள் அந்த பேப்பரை எடுத்து ரீட் பண்ணி பார்த்தீங்க, ஐயோ நம்ம இப்படி இப்படி இல்லாமல் அந்த கோவத்தில் யோசித்தோன்னே உங்களை நீங்களே திட்டுற அளவுக்கு நீங்கள் அதில் எழுதியிருப்பீங்க. ஆனால் ஒன்று, இந்த பேப்பரை வந்து யார் கையிலையும் கிடைக்காம உடனே கிழிச்சி வந்து தூரத்துக்கு வீசிடுங்க. யார் கையிலையும் கிடைக்கக்கூடாது. கிடச்சிதுன்னா அதுக்கப்புறம் என்ன நடக்குன்னு உங்களுக்கே தெரியும். அதனால் அந்த பேப்பரை கிழிச்சியோ எரிச்சோ போட்டுருங்க. அப்படி பேப்பர் கிடைக்காத பட்சத்தில் இப்போ எல்லார் கையிலையுமே மொபைல் இருக்குது. அந்த மொபைலில் அப்படியே டைப் பண்ணிக்கோங்க. அவங்கள என்ன திட்டணும் பேசணும் எல்லாமே டைப் பண்ணிக்கோங்க. டைப் பண்ணிட்டு தயவுசெய்து சென்ட் பண்ணி விட்றாதீங்க. நீங்கள் வந்து டைப் பண்ணி முடித்ததும் திருப்பி ஒரு மைண்ட் ரிலீஃப் ஆயிரும் உங்களுக்கு. திருப்பி நீங்கள் அப்படியே ரீட் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அங்கே தெரியும் உங்களுக்கு, ஐயையோ நம்ம என்னெல்லாம் சொல்லி திட்டிருக்கோன்ட்டு. அப்படி படிச்சுட்டு நீங்கள் அதை வந்து டெலிட் பண்ணி விட்டுருங்க. தயவுசெய்து அந்த பேப்பரையோ மொபைலில் டைப் பண்ணியோ ஸ்டோர் பண்ணி மட்டும் எப்போவுமே வைக்காதீங்க. உங்களுக்கு இன்னும் அந்த கோவம் அடங்கலைங்க, அப்போ ஒன்றும் பண்ணடா, அப்படியே நேச்சர் வீட்டை விட்டு வெளியே வாங்க, அப்படியே மரம் செடி கொடி அசைகிறத அப்படியே உங்கள் மைண்டை அதுலேயே அப்படியே செலுத்துங்க. அப்படிங்கும்போது உங்கள் மனசும் சரி மைண்டும் சரி அவங்க அந்த செடி கூடாலேயே மூவ் ஆகுற மாதிரியே ஒரு ஃபீல் ஆகும். அப்படிங்கும்போது என்ன கோபம் வந்துச்சுங்கிறது உங்களுக்கு வந்து அறவே மறந்து போகும். அப்படி இல்லையா ஒரு நகைச்சுவை காமெடி உங்களுக்கு பிடிச்சது நீங்கள் வந்து பார்த்துக்கோங்க. அப்படிங்கும்போது கண்டிப்பாக உங்கள் மைண்ட் ரிலீஃப் ஆகும். நீங்கள் இப்போ ஆஃபீஸில் இருக்கீங்கன்னு நினச்சிக்கோங்க, உங்களை ரொம்ப திட்டிட்டாங்க, அப்போ எப்படியும் மூடு அப்செட் ஆயிருங்க, உடனே கோபம் ஜாஸ்தியாக தான் செய்யும். அப்போ நீங்கள் என்ன பண்ணுவீங்க, வெளியே வந்து கடையில் போய் ஆண்களாக இருந்தால் ஒரு தம் அடிக்கலாம், அப்படி இல்லைன்னா ஒரு டீ குடிக்கலாம்னு நினைப்பீங்க. அதை மட்டும் சாப்பிடாதீங்க. ஹெல்த்தியான ஜூஸு ஐஸ்கிரீம் சாப்பிட்டீங்கன்னா அது உங்களுக்கு உடம்புக்கும் ரொம்ப ஹெல்த்தி, அதே போல் உங்கள் மைண்டை இன்னும் ஃப்ரெஷ்ஷாக்கி விடும். அந்த கோபம் உங்களுக்கு அறவே இருக்காது. இல்லைங்க, எந்த வழியிலையும் என் கோபத்தை வந்து கட்டுப்படுத்தவே முடியல, அப்போ அது உடம்புல இருக்க உங்களோட ஜீனோட ஒரு வந்து ஹேபிட்னே சொல்லலாம்னு வச்சுக்கோங்களேன். கோபத்தை கட்டுப்படுத்த முடியலன்னா ஒரு மனநல ஆலோசகர்கிட்ட போய் மருத்துவரிடம் சென்று ஆலோசனை பெறுவது ரொம்பவே நல்லதுங்க. சிலருக்கு அளவுக்கு அதிகமாக கோபம் வர்றது வந்து நோய்க்கு அறிகுறின்னு வர நம்ம வந்து டாக்டர்ஸ் வந்து சொல்கிறாங்க. நம்மளை வந்து யாரும் திட்டக்கூடாது, நமக்கு வந்து கோபம் வரக்கூடாதுன்னா வீட்டில் எடுக்கிற பொருளை அந்தந்த இடத்துல வச்சுருங்க. உங்களோட ஹோம்ஒர்க்னாலும் சரி ஆஃபீஸ் ஒர்க்னாலும் கரெக்டாக செய்து முடிச்சிருங்க. பைக்கில் போகிறீங்களா, நம்ம வழியிலே நம்ம போகணுன்னு நினச்சிக்கோங்க. அதே போல் ஒரு இடத்துக்கு போகிறோம், முண்டி அடித்து ஓடணும், அவங்க இடிச்சுனா அவங்கள்ட்ட சண்டை போடுறது அதுவே வேண்டாம். அதே போல் நீங்கள் வந்து தன்னம்பிக்கையும் நகைச்சுவை சுவாரஸ்யம் நிறைஞ்ச கதை புக்ஸு நிறையவே நீங்கள் படிங்க. உங்கள் ஃப்ரீ டைமில் வந்து நீங்கள் வந்து படிக்கிற பழக்கம் இருந்தால் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து கோபம் வர்றது வந்து கம்மியாக தான் இருக்கும். அது வந்து நம்ம இப்போ பேசுகிறதுக்கு முன்னாடி ஒரு டைம் வந்து இது யோசித்து பேசிக்கலாம், இது பேசினா நமக்கு பின்னாடி எதுவும் பிரச்சனைகள் வருமான்றது நம்ம யோசித்து பேசுகிறது ரொம்பவே நல்லது. நம்ம எண்ணம் நம் செயல் இது எல்லாம் சரியாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக யாரும் நம்மக்கிட்ட சண்டைக்கு வரமாட்டாங்க. அதனால் நம்மளை நாம் ஃபஸ்ட்டு வந்து கிளியர் பண்ணி வச்சுக்கலாம். உங்களுக்கு எந்தெந்த விதத்தில் வந்து கோபம் ஜாஸ்தியாக வருதுன்னு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கு இதில் என்ன முறையை கையாளுவீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நான் வந்து பேப்பரை சின்ன வயசில் இருக்கும்போது பேப்பர் எடுத்து எழுதி கிழிச்சி எடுத்து போட்டுருவேன். யார் கையிலையும் கிடைக்காத மாதிரி கிழிச்சு போட்டுருவேன். நீங்கள் இதில் என்ன பண்ணுவீங்கன்னு கண்டிப்பாக இதில் கமெண்ட் பண்ணுங்கள். இது கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ள இதில் இருக்குன்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you friends.